மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மதுரை அப்படின்ற அற்புதமான தலம், நான்மான கூடல், இப்படி எவ்வளவோ அழகான தமிழ் பெயர்கள் உள்ள அந்த தலத்தில் வாழும் இன்றும் ஆட்சி புரியும் அருள்பாலிக்கும் மீனாட்சி அவளுடைய அற்புத திருமண வைபவத்தை தான் நாம் தினம் தினம் கேட்டு கழித்து கொண்டு வருகின்றோம். மீனாட்சியானவள் காஞ்சனமாலையிடம் சொல்லி 8 திக்கும் நான் சென்று போரிட்டு வெற்றி பெறப் போகின்றேன்னு போயிட்டான். காஞ்சனமாலைக்கு பயம், தன்னுடைய மகள் ரொம்ப சாதாரண குழந்தை மாதிரி நினைப்பாங்க. இதுதான் வந்து ஒரு அழகான விஷயம். யசோதையாகட்டும், கௌசல்யா ஆகட்டும், காஞ்சனமாலையாகட்டும், பார்வதியில் மேனையாகட்டும், இவர்கள் அனைவருக்குமே தங்களுடைய குழந்தை ஒரு குழந்தை தான். தெய்வ பிறவின்றதெல்லாம் மறந்துடும். அதனால தானே கிருஷ்ணரை கூட உரலில் கட்டினாள் அந்த யசோதை. என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை, இப்படி தன்னுடைய குழந்தையாகவே பாவிச்சிடுவாங்க. அதனால காஞ்சனமாலைக்கு ரொம்ப வருத்தம். அச்சோ, என்னுடைய சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன இப்பதான் ஆட்சிக்கு வந்தா, ரொம்ப சின்ன பொண்ணு, அவ பேர் எவ்வளோ பெரிய அரசர்கள் ஒவ்வொரு திக்கிலும் போய் அவர்களையெல்லாம் வென்று விட்டு வருவேன்னு போயிருக்காளே, அந்த பெண் குழந்தையாச்சே அப்படிலாம் ரொம்ப இன்று இருக்கிற ஒரு அம்மாவிற்கு என்னென்னலாம் வருத்தம் இருக்குமோ. ஒரு பெண்ணானவள் 8 மணி ஆகிய நம்ம பெண் குழந்தை வரலன்னா எவ்வளவு கவலைகள், எவ்வளவு தேவையற்ற சிந்தனைகளும் கற்பனைகளுக்கும் நம்முடைய அம்மாக்களுக்கு இருக்கும். அது மாதிரி காஞ்சனமாலைக்கும் அவள் வந்து ஹோம குண்டத்தில் வந்தவள், அக்னியில் தோன்றியவள், தடாதகை பிராட்டி, தெய்வ அம்சம் பொருந்தியவள் அப்படின்றதெல்லாம் மறந்துட்டா. தன்னுடைய குழந்தை எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருப்பாளோ இல்லையோன்ற கவலை. ஆனா மீனாட்சி எதை பத்தியும் கவலைப்படல. தன்னுடைய படைகளோடு செல்கிறாள். ஆனா எங்கேயுமே போய் போரிடலை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு திக்கிலும் ஒவ்வொரு தேவர்கள் ஆட்சி செலுத்துகிறார்கள். இவளுக்கு தான் யாருன்னு இன்னும் ஞாபகத்துக்கு இல்லை. ஏன்னா இவள் ஒரு தடாதகையாக பாண்டிய அரசியாக மட்டுமே இருக்கின்றாள். ஆனா எதிரே இருக்கிற ஒவ்வொரு இந்திரனாகட்டும், அக்னியாகட்டும், குபேரனாகட்டும், இவர்கள் அனைவருக்கும் தெரியும் வருவது சாக்ஷாத் உலகநாயகி உமாதேவின்னு. அதனால வரும் பொழுதே போரிடலாம்னு வரா. ஆனா எல்லாருமே அம்மா போரிடலாம் வேண்டாம், இந்த என்னுடைய நாடு ஆட்சி எல்லாத்தையும் உன்னுடைய திருவடியில் கொடுத்து விடுகின்றோம். இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப நான் போரிடுறேன், போரிட்டே வாங்கிக்கிறேன். வேண்டவே வேண்டாமா, நீங்க போரிடவே வேண்டாங்க, இந்தாங்க எல்லாம் உங்களுடைய திருவடிகளை சமர்ப்பணம்னு கொடுத்துட்டாங்க. இவளுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி. ஆனா இவளுக்கு சிரிப்பு வரவே ஆரம்பிச்சுட்டு தான். அடுத்த இடத்துக்கு போறாளாம், அடுத்த திக்கு போறா, அடுத்த திக்கு போறா. ஒவ்வொரு திக்கிலும் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய ஆட்சியை அம்பிகையின் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவள் வந்து சிவனுடைய நாயகி என்று. இதெல்லாம் முடிஞ்சுது.
நிறைவாக அவள் எங்கே சென்றாள்னு பார்த்தீங்கன்னா கைலாய பர்வதத்திற்கு செல்கின்றாள். முதல்ல நந்தி தேவரோடு சண்டையிடுகின்றாள். சிவபெருமான் கொஞ்சத்துல வரல. இவளுக்கு ரொம்ப கோவம். ஆஹா, எல்லா திக்கிலையும் போனா நம்ம போரிடவே இல்லையே, அவர்களே வந்து அந்த நாட்டை கொடுத்து விட்டார்கள், இந்த ராஜாவுக்கு பாருங்க அசிஸ்டண்ட்டை வேற அனுப்புறார், நந்தி தேவரை விட்டு வேற சண்டை போடுவாரா அப்படின்னு தன்னுடைய பராக்கிரமத்தில் நந்தி தேவரை தோற்கடித்து விடுகிறாள். ஓடி சென்று நந்தி தேவரை, இல்லப்பா இந்த மாதிரி, சரி அவளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாரா அப்படின்ற அந்த கோவத்தோட தன்னுடைய சேனாபதி அந்த சுமதின்றவளை அழைச்சிண்டு கைலாயத்திற்குள்ளே செல்கிறாள். அங்கே சிவபெருமான் இருக்க நேரா போயிட்டு போரிட வாரும்னு கூப்பிடும் பொழுது அவளுடைய அந்த மூன்றாவது மார்பு, மூன்றாவது தனம் என்பது மார்பிலிருந்து மறைகிறது. அவளுக்கு தெரியாத அந்த பிறக்கும் பொழுது என்ன நடந்தது. அவ கோமா இருக்கா. உடனே இந்த சுமதி சொல்றாம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இவரை பார்த்த உடனே உங்கள் மூன்றாவது மார்பு மறைந்து விட்டது, இவரே உங்களுடைய கணாளன். ஏனென்றால் நீங்கள் ஹோம குண்டத்திலிருந்து தோன்றும் பொழுது இதுதான் அசரீரி உரைத்தது, அதனால் நீங்க அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவளுக்கு என்ன ஆயிடுச்சான், பகீர்னு ஆயிடுச்சான். அவரையா கல்யாணம் பண்ணிக்கணும், புலித்தோலெல்லாம் கட்டிண்டு ஜடாமுடியோட ஒரு சாமியார் மாதிரி இருக்காரு. ஏன்னா எப்ப நாயகி இல்லையோ சிவபெருமான் தனித்து தவத்திலேயே இருப்பான், பெரிய ஞானி அவன். அவனை பார்த்துட்ட உடனே ஐயச்ச, நம்ம இவ்வளோ அழகா இருக்கோம், இவ்வளவு பெரிய நாட்டிற்கு ராணி, இவரை போயா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வருத்தத்தோட குனிஞ்சிட்டு வேற வழியே இல்லைன்னு பார்க்கறதுக்குள்ள அவர் சுந்தரேச கோலத்தோட எதிர்க்க நின்னுட்டு இருந்தாராம். இப்போவும் திருப்பியும் வருத்தத்தோட குனிஞ்சாலாம். ஏன் அப்படின்னு கேட்பீங்க. முதல் தடவை வருத்தப்பட்டு குனிஞ்சதுக்கு காரணம், சுந்தரேச பெருமான் வந்து ஒரு ஞானியர் கோலத்துல அப்படியே புலித்தோல் அந்த திருநீரு இதெல்லாம் அணிஞ்சுண்டு ஜடாமுடியோட இருந்தார். இப்ப ரொம்ப அழகா இருக்கார், இவருடைய அழகுக்கு நம்ம அழகு அந்த அளவு இல்லையேன்னு வருத்தப்பட்டு குனிஞ்சாலாம் மீனாட்சி. அவ்வளவு அழகாக சுந்தரேஸ்வரராக அங்கே சிவபெருமான் காட்சியளித்தார். இன்னொரு விஷயம், இந்த மூன்று மார்புகள்னு சொல்றது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, வலது இடது மார்பு என்பது ஆண் பெண் எல்லாருக்குமே இருக்கு. அது என்னத்தை குறிக்கிறதுனா பர அபர ஞானம் அப்படின்னு இரண்டு ஞானங்களை குறிக்கிறது. அப்ப மீனாட்சி வந்த நடு மார்பு எதனை குறிக்கிறதுனா தான் நான் அப்படின்ற ஆணவம் அகந்தையை அது குறிக்கிறது. அந்த அகந்தை என்பது எப்பொழுது தீரும், எப்பொழுது மறையும் என்றால், எப்பொழுது நமக்கு தெய்வ தொடர்பு ஏற்படுகிறதோ அப்பொழுது நமக்குள் இருக்கும் நான் என்பது அழிந்துவிடும். நான் என்பது அழிந்து விட்டாலே நாம் தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விடுவோம். அந்த ஒரு உண்மையை தான் இந்த ஒரு விஷயம் உணர்த்துகிறது. அம்பிகை அபர பர ஞானத்தோடு இருக்கும் பூன்முலையாள் அவள் வருகிறாள். நடுவில் இருக்கும் நான் அரசி தான் என்ற அகந்தை இறைவன் இடத்தில், இறைவன் எதிரே, இறைவனின் கண் பட்டவுடனே மறைகிறது. அம்பிகைக்கு மட்டுமல்ல, நமக்குள் இருக்கும் நான் என்ற அகந்தையும் நாம் இறைவனிடம் என்று சரணாகதி அடைகிறோமோ, இறைவனை எப்பொழுது காண்கிறோமோ, இறைவன் பார்வை நம் மீது எப்பொழுது படுகிறதோ, இறைவன் பார்வை மட்டுமல்ல பல மகா புருஷர்கள் ஞானியர்களுடைய பார்வை நம் மீது படுகிறதோ, அன்றே நமக்குள் இருக்கும் நான் என்ற அகந்தையும் மறைந்துவிடும். அந்த ஒரு விஷயத்தை தான் அம்பிகையினுடைய மூன்றாவது மார்பு மறையும் அந்த தத்துவத்தின் மூலமாக உலக மக்களுக்கு அவள் உணர்த்துகின்றாள். இறைவனின் தரிசனம் கிடைத்தது, அவளுக்கு இருந்த அந்த நடுமார்பு தான் என்ற அகந்தையும் மறைந்தது. இதுதான் உண்மையான பொருள். இவ போட்ட ஒரு அழகான கண்டிஷன் என்னன்னா, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும். முதல் முதல்ல வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு கண்டிஷன் போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai Meenakshi. சிவபெருமானும் ஒத்துக்கொண்டார். யாருக்காக அப்படின்னா நம்மை மாதிரி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்காக. ஏன் அவ சொன்ன காரணம் அவள் அழகு. என்னுடைய அப்பா இல்லை, நான் தான் அங்க அரசாட்சி, என்னுடைய மக்களை நான் தானே தாயாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க உங்களை கல்யாணம் பண்ணிட்டு எங்க வீட்டுல அண்ணாவோ தம்பியோ கிடையாது, நான் இங்க வந்துட்டா என்னுடைய மக்களை யார் பார்த்து கொள்வார்கள்? நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் மதுரைக்கு வாருங்கள், திருமணம் செய்து கொள்ளுங்கள், இந்த கைலாயத்தெல்லாம் காலி பண்ணிட்டு அங்க வந்து செட்டில் ஆயிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னான். வீட்டோடு மாப்பிள்ளை எதனால்? மக்களுக்காக. நல்ல ஒரு பல தமிழ் பாடல்கள் ஆழ்வார்கள்லாம் எப்படி பாடினாங்களோ வைணவத்துல, அது மாதிரி ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் இப்படி நல்ல அருளாளர்களால் பல பல தமிழ் பாடல்களை கேட்பதற்காகவே சுந்தரேச பெருமான் சொன்னாராம், வரேன் மதுரையிலேயே வந்து உனக்காக இருக்கேன், வீட்டோட மாப்பிள்ளையா நாட்டோட மாப்பிள்ளையாக இருக்கின்றேன், செல், நாளைக்கு நமக்கு திருமணம் அப்படின்னு சொன்னாராம். அந்த அற்புதமான திருமண வைபவத்தை தொடர்ந்து நம்முடைய நிறைவு பகுதியில் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.